இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 38வது இறை வார்த்தை. என் சொந்த விருப்பத்தை நிறைவேற்ற அல்ல, என்னை அனுப்பியவரின் விருப்பத்தை நிறைவேற்றவே நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. இந்த உலகில் மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் கடவுளின் விருப்பம் என்ன என்று அறிந்து கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ வேண்டுமே ஒழிய தங்கள் சொந்த விருப்பப்படி வாழக்கூடாது என்று இந்த உலகில் மனிதராக பிறந்த இயேசு நமக்கு முன்னே வாழ்ந்து காட்டி சென்று இருக்கிறார். இறுதி மூச்சு வரையிலும் ஆண்டவர் இயேசு கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி வாழ்ந்தார் என்று இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. கடவுள் தன்மையில் விளங்கிய ஆண்டவர் இயேசுவே இந்த உலகில் மனிதராக பிறந்த போது கடவுளின் திருவுள்ளத்தை, கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்ந்தார் என்று சொன்னால், இந்த உலகில் மானிடராக பிறந்த நாம் கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி வாழ்வது எவ்வளவு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நாம் ஏன் கடவுளின் திருவுள்ளத்தை, கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ வேண்டும் என்று இறை வார்த்தைகளை நாம் தியானிப்போம். கடவுளின் விருப்பத்தை அறிந்து கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழும் போதுதான், கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி வாழும் போதுதான் நாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியும் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் இயேசு தெளிவாக சொல்லுகிறார். கடவுளின் விருப்பத்தை அறிந்து கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழும் போதுதான் நாம் விண்ணரசுக்குள் செல்ல முடியும் என்றால், கடவுளின் விருப்பத்தை அறிந்து கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி வாழ்வது எவ்வளவு அவசியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, கடவுளின் விருப்பம் என்ன என்று அறிந்து கடவுளின் விருப்பத்தை நாம் நிறைவேற்றி வாழும் போதுதான் இயேசுவின் உறவில் வாழ்கிறோம், இயேசுவோடு உறவு கொண்டு வாழ்கிறோம் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 50ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நாம் ஏன் இயேசுவின் உறவில் வாழ வேண்டும்? நாம் ஏன் இயேசுவோடு உறவு கொண்டு வாழ வேண்டும்? இயேசுவின் உறவிலும் இயேசுவோடு உறவு கொண்டு வாழ்ந்தால் மட்டுமே நாம் விண்ணரசுக்குள் நுழைய முடியும் என்பதை மறந்துவிட வேண்டாம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த தவ நாட்களில் நோன்பிருந்து செபித்து எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி மனம் மாறி கடவுளை நோக்கி திரும்பிய நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் திருவுளம் என்ன என்பதை அறிந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி வாழ்வோம். அப்பொழுது நாம் இயேசுவின் உறவில் வாழ்கிறோம், இயேசுவோடு உறவு கொண்டு வாழ்கிறோம், இயேசுவின் உறவுகளாக வாழ்கிறோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் யார் விருப்பத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழ்ந்தால் விண்ணரசுக்குள் செல்ல முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் உமது திருவுளம் என்ன என்பதை அறிந்து இந்த உலகத்தில் உமது திருவுளத்தை நிறைவேற்றி நாங்கள் வாழும் போது, உமது விருப்பத்தை நிறைவேற்றி நாங்கள் வாழும் போது, அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.